அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். சென்னையில் உயர்கணித KP சார ஜோதிட நேரடி பயிற்சி வகுப்புகள், அதாவது Advanced K P Stellar Astrology Class Room Training, அதாவது இது வந்து கிளாஸ் ரூம் ட்ரைனிங், நேரடியாக கிளாஸ் ரூம் ட்ரைனிங் வருகின்ற இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மூன்று நாட்கள் பயிற்சி. அதாவது சனி, ஞாயிறு, திங்கள். எப்போதுமே நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை உயர்கணித KP சார ஜோதிட பயிற்சி நடைபெறுகிறது. இதில் நிறைய பேர் கீழே கமெண்டில் போட்டிருக்காங்க, இந்த மூன்று நாளில் கேபி முறையை கற்றுக்க முடியுமானா நிச்சயமாக முடியாது. அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். நான் இந்த மூன்று நாள் பயிற்சி என்பது முதல் முதல்ல படிக்கிறவங்க, அதாவது இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை என்பது ஒவ்வொரு மாதத்தில் கடைசி வாரத்தில் நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தில் கடைசி வாரத்தில் இரண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, அதுக்கப்புறம் மாதம் மாதம் முதல் கிழமை முதல்ல வரக்கூடிய சனி ஞாயிறு வந்து ஏற்கனவே இந்த பயிற்சி படித்தவங்களுக்கு தொழில்முறை ஜோதிட பயிற்சின்னு இருக்குது. அதாவது இந்த கேபி முறையை கற்றுக்குன்னா மினிமம் ஒரு டென் டேஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. மூன்று நாள் பயிற்சிக்கு வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா. முதல் தடவை வரும்போது, முதல் தடவை மூன்று நாள் வரும்போது ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஒரு நாளைக்கு எழுநூறுபா, டோட்டலாக நாலாயிரத்தி அறநூறுபா வரும். அடுத்த வாட்டி நீங்கள் இந்த பயிற்சி மையத்துக்கு படிக்க வரும்போது உங்களுக்கு வெறும் எழுநூறுபா தான் பயிற்சி. ஒரு நாளைக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அதாவது முதல் தடவை மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குகிறோம். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்த உடனே நம்முடைய பயிற்சி மையத்தில் பயிற்சி மையத்தின் சார்பாக ஒரு சங்கம் இருக்குது, அகில இந்திய சார ஜோதிடர்கள் சங்கம்னு. கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பேர் உறுப்பினர் இருக்காங்க. இதுக்குன்னு தனி ஃபேஸ்புக் இருக்குது, டெலிகிராம் அப்படின்னு ஒரு சேனல் இயங்கிட்டு இருக்குது. அதில் டெய்லி டிஸ்கஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். அதில் உங்களுக்கு பெர்மனண்ட் லைஃப் லாங் மெம்பர்ஷிப் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அது இலவசமாகவே நம்ம கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா ஜோதிட முறையை நீங்கள் கற்றுக்கணும்னா ஒரு மூணு நாள்லையோ நாலு நாள்லையோ ரெண்டு மாதத்துலையோ மூணு மாதத்துலையோ முழுமை பெற முடியாது. தொடர் பயிற்சி வகுப்பு தேவை. அதுக்காக அப்பப்போ உங்கள்கிட்ட பணம் வாங்கியிருந்தாலும் அது தர்மம் இல்லை. அதனால் முதல் மூன்று நாள் பயிற்சியில் உங்களுக்கு ஓரளவு புரிந்துவிடும். அதுக்கப்புறம் என்னுடைய யூடியூப் சேனலில் கிட்டத்தட்ட ஆயிரம் வீடியோஸுக்கு மேலே இருக்குது. உதாரண ஜாதகங்களாக கிட்டத்தட்ட இரநூறு ஜாதகத்துக்கு மேலே போட்டிருக்கேன். நீங்கள் உள்ளே போய் பாருங்கள்.
அந்த ஜாதகத்தெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் போயிட்டு, அப்போ உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். குறிப்பாக இந்த கேபி முறைனா என்ன அதை சொல்லணும் இல்லையா? அந்த கேபி முறைனா புதுசாக இன்றைக்கி தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா, இந்த கேபி முறைனா என்ன, உயர்கணித சார ஜோதிட முறைனா என்ன அப்படின்னா பாருங்க, இது ஒரு ராசி கட்டம். பொதுவாக முதல்ல இந்த பயிற்சிக்கான அடிப்படை தகுதி, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த பயிற்சிக்கான அடிப்படை தகுதி ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும். ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சவங்க தான் இந்த பயிற்சி மைய இந்த பயிற்சிக்கு வர முடியும். புதுசாக ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கு இந்த பயிற்சி இல்லை, அதை தெளிவாக சொல்லிடுறேன். அதாவது ஒரு பஞ்சாயத்து கொடுத்தா ராசி கட்டமும் நவாம்ச கட்டமும் போடுற அளவுக்கு ஒரு நாலேஜ், இருபத்தேழு நட்சத்திரங்கள் எந்தெந்த ராசியில் இருக்குன்னு ஒரு நாலேஜ், இருபத்தேழு நட்சத்திரத்துடைய அதிபதிகள் யார், இந்த மாதிரி அடிப்படையான விஷயங்கள் ஏதாவது ஒரு பயிற்சி மையத்தில் ஆறு மாதம் படிச்சிருக்கணும். அல்லது ஜோதிட சம்பந்தமாக உங்ககிட்ட குறைஞ்சது ஒரு பத்து புத்தகங்கள் வாங்கியிருக்கணும். ஜோதிட சம்பந்தமாக கிட்டத்தட்ட ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா இந்த பயிற்சி மையத்தில் வரலாம். புதிய மாணவர்களுக்கு இங்கே புரியாது. ஒருவேளை இந்த பயிற்சி மையத்தில் வரத்துக்கு முன்னாடி இப்போ இன்னி இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா என்னுடைய கொடுப்பனையும் தசாபுத்தின்ற புக் இருக்குது. அதாவது இந்த இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வருகின்ற இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு புரியாது, உங்களுக்கு அடிப்படையாக எதுவுமே தெரியாது. இப்போ தான் வரீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த கொடுப்பனையும் தசாபுத்தின்னு இந்த புக்கு இருக்குது. இந்த புக்கோட ரேட்டு நானூறுரூபா. இந்த புக்கை படிச்சுட்டு அடுத்த ரெண்டு மாதம் கழிச்சு இதே கோர்ஸ் வரும், அந்த கோர்ஸில் நீங்கள் கலந்துக்கலாம். இல்லை புரியுதா பாருங்க சார். இந்த பயிற்சி மையத்தில் நிறைய பேர் என்ன பண்ணாலும், நான் புதுசாக ஜோதிடம் தெரியாதவங்களுக்கு மூணு நாளில் பயிற்சி எடுக்கிறேன் அந்த மாதிரிலாம் இல்லை. அடிப்படை ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும். அப்படி தெரியாதவங்க இந்த புத்தகம் இந்த புத்தகத்தை வாங்கிட்டு ரெண்டு மாதம் கழித்து, உடனடியாக வர சொல்ல, ரெண்டு மாதம் கழித்து எனக்கு இந்த புத்தகத்தை வாங்கிட்ட பிறகு எனக்கு கால் பண்ணுங்கள், என்னென்ன வீடியோலாம் நான் பார்க்கலாம் சார்னு சொல்லுங்கள். அந்த வீடியோ நான் உங்களுக்கு பிளேலிஸ்ட் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். இதை பார்த்துட்டு அடுத்து வரக்கூடிய நேரடி பயிற்சியில் வரலாம். ஆன்லைன் பயிற்சியும் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். முதல்ல இந்த கேபி முறையை ஏன் மற்ற ஜோதிட முறையிலிருந்து இந்த கேபி முறை எங்கே வேறுபடுதுன்னு நான் சொல்கிறேன். பொதுவாக ஒரு ராசி கட்டம், இந்த ராசி கட்டத்தை வைத்து நம்ம பலன் சொல்கிறோம். ஒரு ராசி கட்டத்தை வைத்து தான் இந்த ராசி கட்டத்தை வைத்து பலன் சொல்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு லக்னம் போட்டுருவோமே, இதுக்கு இன்னைக்கு இருக்கிற கிரக நிலைகள் ஒரு லக்னம், இந்த இந்த ராசி கட்டத்தில் தோராயமாக ஒரு லக்னம் இங்கே போட்டுருவோம். இது ஒரு லக்னம். காலையில் ஒரு பத்தரை மணிக்கு இந்த லக்னம் இருக்குன்னு வச்சுக்கலாம். பத்தரை மணிக்கு இந்த வீடியோ எடுக்கிற நேரத்தில் இருந்த லக்னம். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் குறைச்சாலும் இதே ஜாதகம் தான், ஒரு அரை மணி நேரம் கூட்டினாலும் இதே ஜாதகம் தான். வேணா போட்டு பாருங்கள், உங்ககிட்ட கம்ப்யூட்டர் இருந்தால் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பத்து மணி முப்பது நிமிஷம் சென்னையில் ஒரு குழந்தை பிறகுதுன்னு போடுங்க. சென்னைக்கு பதிலாக நீங்கள் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் எந்த ஊர் வேணால் போடுங்க, உங்களுக்கு இதே கட்டம் தான் வரும். தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த, ஏன் இந்தியாவுக்குள்ளே இருக்கிற எந்த ஊர் வேணால் போடுங்க, நீங்கள் கிட்டத்தட்ட இதே கட்டம் தான் வரும்.
இப்போ என்ன பண்ணுறீங்க, ஒரு அரை மணி நேரம் குறைக்கிறீங்க. பத்து மணின்னு ஒரு ஜாதகம் போடுங்க, பதினோரு மணின்னு இன்னொரு ஜாதகத்தை போடுங்க. வேணா பாருங்க, பத்து மணிக்கு ஒரு ஜாதகம் போடுங்க, அதனுடைய ரிசல்ட் என்னன்னு பாருங்க, இதே கட்டம் தான் இருக்கும். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, பதினோரு மணின்னு ஒரு ஜாதகம் போடுறீங்க. அந்த பதினோரு மணியோட ஜாதக கட்டமும் இதே மாதிரி தான் இருக்கும். இந்த பத்து மணிக்கு இருக்கிற ஜாதக கட்டமும் பதினோரு மணிக்கு இருக்கிற ஜாதக கட்டமும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இங்கே இருக்கும். காரணம் என்னன்னா, இந்த லக்னம் என்பது ரெண்டு மணி நேரம் ஓடக்கூடியது. சரி, இது மட்டும் இல்லை. இப்போ நான் என்ன பண்றேன்னா, இந்த இந்த ஜாதக இந்த ஜாதகத்துல ஒரு நாள் குறைக்கிறேன், ஒரு நாள் கூட்டுறேன், ஒரு ரெண்டு நாள் கூட்டுறேன், ரெண்டு நாள் குறைக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த மாதம் ஃபுல்லாவே இதே கிரக நிலை தான் இந்த பத்தரை மணிக்கு பிறந்தவங்களுக்கு தோராயமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஒரு குழந்தை பிறகுது, நாளைக்கு இதே குழந்தை பிறந்தாலும் இதே லக்னம் தானே வரும். இதுல பாருங்க, வருடக்கோள் சனி, ராகு, கேது, குரு, இந்த நான்கு கிரக கிரக கிரகங்களும் கிட்டத்தட்ட வருடக்கோளுங்கிறதால ஒரு வருடம் ஃபுல்லா அதே இடத்துல தான் இருக்கும். மாதக்கோள்னு சொல்லக்கூடிய மற்ற கிரகங்கள் புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன், இந்த நான்கு கிரகங்களும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தன்னுடைய இடத்துல இருந்து மாறுது. அப்ப இது பொது விதி. இதை வைத்து கொண்டு ஒரு ஒரு ஜாதகத்தை நம்ம பலன் சொல்றோம் என்பது அது ஒரு அறிவுபூர்வமான முறை அல்ல. நல்லா கவனமாக யோசிக்கணும். ஜோ இந்த இந்த வீடியோ பார்க்குறவங்க ஜோதிடத்தில் ஓரளவுக்கு அனுபவம் இருக்கிறவங்களா இருந்தால் இதை யோசித்து பாருங்க. ஒரு மாதத்தில் பிறந்தவங்க ஃபுல்லாக ஒரே மாதிரி இருந்தால் ஒரு மாசத்துல பன்னெண்டு பேர் தான் பிறக்கிறாங்களா? அல்லது ஒரு நாளைக்கு இந்த மாதிரி இருக்கும்போது பன்னெண்டு லக்னம் தானே, அப்போ ஒரு நாளைக்கு பன்னெண்டு பேர் தான் பிறக்கிறாங்களா? வேணா நீங்கள் என்ன பண்ணுங்களான்னா, ஒரு உங்கள் கூகுளில் போயிட்டு பேபிஸ் பர்த் பர் டே அப்படின்னு போடுங்க. Babies birth per day, new babies birth per டேன்னு கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் குழந்தைகள் பிறக்குது. ஆவரேஜாக சொல்கிறேன், உலகம் ஃபுல்லாக. ஒரு நாளைக்கு பன்னெண்டு குழந்தை பிறக்கல. நம்ம தப்பாக நினச்சிட்டு இருக்கோம். பன்னெண்டு குழந்தை பிறந்தா தானே இந்த கட்டத்தை எடுக்க முடியும் நீங்கள். அது இல்லாமல் ஒரு நாளைக்கு இல்லை, ஒரு மாதம் ஃபுல்லாக இதே மாதிரி தானே இருக்கும். ஒரு மாதத்துக்கு பன்னெண்டு குழந்தையா பிறக்குது. நல்லா யோசித்து பார்க்கணும். ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சவங்க நல்லா யோசித்து பாருங்க. இந்த கட்டம் வந்து இந்த ராசி கட்டம் ஒரு மனிதருக்கு சொந்தமானதா? நீங்க பாருங்க. இதே கேபி முறைன்னா என்னன்னா, இதே ஜாதகத்தை பத்து முப்பத்தி ஒன்றுன்னு போட்டிங்கன்னா ஸ்லைட்டாக மாறிடும். பன்னிரெண்டு பாவத்தோட ஆரம்ப டிகிரி வச்சு நம்ம பலன் சொல்றோம். லக்னத்தோட டிகிரி என்ன, ரெண்டாவது வீட்டு டிகிரி என்ன, மூணாவது வீட்டு டிகிரி என்ன. இதே சென்னைக்கு பதிலாக நீங்க இங்க திருச்சின்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு லக்னத்தோட டிகிரி மாறும், ரெண்டாவது வீட்டு டிகிரி மாறிடும், பன்னிரெண்டு பாவத்தோட டிகிரி மாறிடும். ஒரே ஊர்ல பத்தரை மணின்னு போட்டு நீங்க திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், பெங்களூர், ஹைதராபாத்னு போடும்போது இந்த ஜாதகத்துல பன்னிரெண்டு பாவத்தோட ஆரம்ப முனைகள் மாறிவிடும். அதனால இந்த கேபி முறையை கணிதத்தை வைத்து நாம பலன் சொல்லக்கூடிய முறையை நம்ம சொல்லித்தரோம். இதில் நம்முடைய பயிற்சி மையத்தை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் இலவசம். நல்லா புரிஞ்சுக்கணும். நம்முடைய பயிற்சி மையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை.
தொண்ணூறு சதவீதம் இலவசம். ஏன்னா நீங்கள் மூன்று நாள் படிக்கிறீங்கன்னா மூன்று நாளில் உங்களுக்கு திறமசாலியாக இருந்தால் மூன்று நாள் முடியும் போதே ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்ல உங்களுக்கு தெரியும். ஒரே மாதிரி ஒரு ஜாதகத்துக்கு ஒரே மாதிரி பலன் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மூன்று நாள் பயிற்சியில் முதல் நாள் நம்ம என்ன பண்ணுறோன்னா தியரி, ரெண்டாவது நாள் ப்ராக்டிக்கல், மூன்றாவது நாள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே அங்கே இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தை போட்டு எல்லார் கையிலும் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருவேன். நான் ஒரு கேள்வி கேட்பேன், இந்த ஜாதகத்தில் நல்ல கிரகம் எது அப்படின்னு கேள்வி கேட்கும்போது எல்லாரும் ஒரே ஆன்சர் தான் சொல்லுவீங்க. அதாவது இந்த கிளாஸில் மூன்று மூன்றாவது நாள் மதியம், கடைசி நாளில் மதியம் ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இந்த வகுப்பில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வகுப்புலையும் ஒரு முப்பது பேர் கிட்ட கலந்துக்குவாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு ஒரு ஜாதகன்றது முப்பது ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணும்போது அது முப்பது ஜாதகத்துக்கும் நம்ம கேள்வி கேட்கறதுல கிட்டத்தட்ட அனைவரும் ஒரே பதிலை தான் சொல்லுவாங்க. இதுதான் ஜோதிடத்துக்கு ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு ஜாதகத்துக்கு எல்லாரும் ஒரே மாதிரி பதில் சொல்லுதல் என்பது நடைமுறையில் சாத்தியம் இல்லை. ஒருத்தர் பார்வை எடுத்துக்குவார், ஒருத்தர் சேர்க்கை எடுத்துக்குவார், ஒரு ஒருத்தர் வக்கரத்தை எடுத்துக்குவார். ரெண்டு ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கும். ரெண்டு ரெண்டு ஆதிபத்தியத்துக்கு ரெண்டு விதமான பலன்கள் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி சொல்கிற மாதிரி ஆகிடும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்னா இந்த ஜாதகத்தில் ஒரு அடிப்படையான ரூல் இது எல்லாமே இந்த மூன்று நாள் பயிற்சி வகுப்பில் உங்களுக்கு ஓரளவு தெரிந்துவிட்டு, திரும்பவும் சொல்கிறோம், மூன்று நாளில் கற்றுக்க முடியாது. அதுக்கப்புறம் என்னுடைய யூடியூப் வீடியோ பார்க்குறீங்க, பார்த்துட்டு நீங்கள் ஃபுல்லாக ரெண்டு மாதம் என்னுடைய யூடியூப் வீடியோலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த வாட்டி வரக்கூடிய பயிற்சி வகுப்பில் வரும்போது சனி ஞாயிறு ரெண்டு நாள் பயிற்சி இருக்கும். அந்த சனி ஞாயிறு ரெண்டு நாள் பயிற்சியில், அதாவது எப்போதுமே வெள்ளி சனி ஞாயிறு தான் எடுப்போம். இந்த வாட்டி மட்டும் சனி ஞாயிறு திங்கள் எடுக்கிறோம். அந்த கிளாஸுக்கு வரும்போது ஒரு நாளைக்கு எழுநூறு ரூபாய் மட்டும்தான். மதிய லஞ்சு கொடுத்துருவோம். இது ஃபுல் டே கிளாஸ். இது ஆக்சுவலாக புத்திசாலித்தனமாக முன்கூட்டியே ஒரு ஒம்பது பத்து மணிக்கு பதிலாக ஒம்பது மணிக்கே வந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். டெலிகிராம் குரூப்பில் இணைச்சிட்றோம், ஃபேஸ்புக்கில் நீங்கள் மெம்பர் ஆயிடுறீங்க. அதனால் ஒரு வைடு, அதாவது ஒரு தொடர் பயிற்சி, அதாவது ஒரு ஒரு பயிற்சி மையத்தில் படிக்கிறீங்கன்னா அந்த பயிற்சி மையம் உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு பயிற்சியை கொடுக்குறதா அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய பயிற்சி மையத்தில் ரொம்ப முக்கியமான அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை நம்முடைய பயிற்சி மையத்தின் வழியாக உங்களுக்கு ஒரு மாதாந்திர கருத்தரங்கம். அதில் நம்ம பயிற்சி மையத்தில் கலந்தவங்க வரலாம், வெளியாளும் கூட வரலாம். அதனால் தொடர் பயிற்சி வகுப்பு பயிற்சி உங்களுக்கு சர்வீஸ் கொடுக்கறதுல நம்முடைய பயிற்சி மையம் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.